السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசையும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப் போகின்ற, குறிப்பாக நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பெண்கள் பயான் நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவர்களின் மீதும் உண்டாகட்டுமாகுக. தொடர்ந்து இந்த மஜ்லிஸை கண்ணியப்படுத்துபவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவானாக. தொடர்ந்து மஜ்லிஸில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய ரிதா என்னும் திரு பொருத்தத்தை அல்லாஹ் நிரப்பமாக வழங்குவானாக. நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மஜ்லிஸை அல்லாஹ் கியாமத்து வரை தொடர்ந்து நடக்கக்கூடியதாக ஆக்கி வைப்பானாக. நமது மதரசா, மஸ்ஜிது, நம்முடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ் கபூலியத்தாக்கி வைப்பானாக. புனிதமான பராத்தினுடைய அந்த இரவினுடைய பொருட்டால், ஷஅபானுடைய பொருட்டால், எதிர்வர இருக்கின்ற ரமலானின் பொருட்டால் நாம் ஏந்திய அத்துணை கைகளையும் அல்லாஹ் நிரப்பமாக்கி வைப்பானாக. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஷஅபானுடைய மாதத்திலே நாம் எல்லாம் வீற்றிருக்கிறோம். ஷஅபான் என்று சொன்னாலே ஷஅபான் பதினைந்து பராத்துடைய தினம். பராத் என்று சொன்னால் அதிகமாக நரகவாசிகள் விடுதலை பெறுவதின் காரணமாக பராத்துடைய இரவு என்று சொல்லப்படுகிறது. இன்றைய இரவில் தான் அல்லாஹ் குர்ஆனை லவ்ஹுல் மஹ்ஃபூதில் இருந்து எடுத்து சொல் எழுதி இறக்கியதாக வரலாறு உண்டு. அன்பிற்குரியவர்களே, அடுத்த ஆண்டுக்கான நம்முடைய எல்லா தேவைகளையும் ரிசுக்கையும் நம்முடைய அனைத்து விதமான நிலைகளையும் அல்லாஹ் முடிவு செய்கின்ற ஒரு இரவாக பராத்துடைய இரவு இருக்கிறது. இந்த ஆண்டு யாருக்கு என்ன குழந்தை பிறக்கும், யாருக்கு திருமணமாகும், யாரு மௌத்தாவார்கள், அத்துணை விஷயங்களும் தீர்வு செய்யப்படுகிறது, முடிவு செய்யப்படுகிறது. ஒரு ஆண்டுக்கான செயல் திட்டம் அது அமுல்படுத்தப்படுகிறது என்று நாம் குர்ஆன் ஹதீசுகளினுடைய விளக்கங்களிலே நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் மூன்று அம்சம் மிக முக்கியமானது. ஒன்று ரிசுக்கு, வாழ்வாதாரம். ரிசுக்குன்னு சொன்னா நம்மளுடைய தேவை அத்துணையும் ரிசுக்கு தான். நாம நினைக்கிற மாதிரி வெறுமனே உணவு தேவை மட்டுமல்ல, உணவு தேவை மட்டுமல்ல, நம்முடைய தேவை என்று எதுவெல்லாம் இருக்கிறதோ அத்துணையும், அது உணவாக, உடையாக, இருப்பிடமாக, அல்லது உள்ளத்தில் குமிழ் கேட்கக்கூடிய அந்த கவலைகள், நம்முடைய பயம், நம்முடைய தோல்வி, நம்முடைய வெற்றி அத்துணையும் ரிசுக்கு தான். அல்லாஹ் நம்முடைய ரிசுக்கை பரக்கத்தாக ஆக்கி தருவானாக. அன்பிற்குரியவர்களே, அதே மாதிரி இரண்டாவது ஒரு விஷயம், அவன் அந்த ரிசுக்கை அனுபவிப்பதற்கான ஆயுள், நீண்ட நாள் வாழ வேண்டும் என்கின்ற அந்த ஆசை. அதே போல முசீபத்துக்கள் நீங்க வேண்டும் என்பதும், இந்த மூன்று விஷயம் ரிசுக்கு, ஆரோக்கியம், ஆபத்தில்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை. அல்ஹம்துலில்லாஹ். ஆக மூன்று விஷயங்கள் வாழ்க்கையில கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அவருக்கு நிம்மதி என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அப்படிப்பட்ட அந்த தேவைகளை, ஹாஜாத்துகளை நிறைவேற்றுவதற்காகத்தான் மஸ்ஜிதுகளில் மூன்று யாசின் ஓதி இந்த மூன்று தேவையும் நிவர்த்தி செய்வதற்கு துவா செய்யப்படுகிறது. அல்லாஹ் கபூல் செய்யணும். நீங்களும் உங்களுடைய இல்லங்கள்ல இன்ஷா அல்லாஹ் இது மாதிரி யாசின் ஓதி துவா செய்யுங்க. யாசின் எந்த நோக்கத்திற்கு ஓதப்படுகிறதோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் கபூல் செய்யறாங்கிற அந்த அடிப்படையில நமது முன்னோர்கள், நமது ஆலிம் பெருமக்கள் இது மாதிரியான ஒரு நடைமுறையை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அந்த இரவினுடைய ஆரம்பத்திலேயே இதை ஓதுவதற்கான வழிமுறைகளை நமக்கு வகுத்து தந்திருக்கிறார். இரவு முழுவதும் ஓதிக்கலாம், இல்ல ஒரே ஒரு யாசின் கூட ஓதிக்கலாம். நான் ஓத மாட்டேன்னு சொன்னா உனக்கு தேவை இல்லைன்னு சொன்னா நாம என்ன செய்யறது? சில மக்கள் அப்படியே சொல்றாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான் பதினைந்தாம் நாள் இரவு வந்துருச்சுன்னு சொன்னா அந்த இரவுல நின்று வணங்குங்க, பகல்ல தொழுங்க, இரவுல வணங்குங்க, பகல்ல நோன்பு வையுங்க அப்படின்னு சொன்னாங்க. சூரியன் மறைஞ்சதுல இருந்து அல்லாஹ் முதல் வானத்துக்கு வந்துடுறான். எங்க இடத்துல மன்னிப்பு தேடுறவங்க இருக்கீங்களா?
நான் அவங்களுக்கு என்ன செய்யறேன்? அலா மின் முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிரு லஹு, நான் அவங்களுக்கு மன்னிப்பை வழங்குகிறேன். அலா முஸ்தர்ஸிகின் ஃபஅர்சுகுஹு, யாராவது என்கிட்ட ரிஸ்கை தேடினால் அவர்களுக்கு நான் ரிஸ்க் வழங்குகிறேன். அலா முப்தலா ஃபஆஃபியஹு, யாராவது முசீபத்திலிருந்து ஆஃபியாவை நிவாரணத்தை தேடடா நான் அவங்களுக்கு தர்றேன்னு சொல்லி இப்படி இப்படி அல்லாஹ் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். இத்லஉல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் வரைக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப அல்லாஹ் முதல் வானத்துக்கு வந்து நம்மள்ட்ட கேட்கிறான். இப்படி கேட்கிற நேரத்துல நாம் அதை பெற்றுக்கொள்ள வேண்டுமா வேண்டாமா என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ஐந்து இரவுகள்ல பிரார்த்திக்கின்ற அந்த பிரார்த்தனை இருக்கிறதே, அது மறுக்கப்படுவதில்லை. ஜும்மா நாளுடைய இரவு, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை விடிந்தால் வெள்ளி, அந்த இரவுல கேட்கிற துவாவை அல்லாஹ் கபூல் செய்யறான். ரஜபு மாதத்தினுடைய ஆரம்பத்துல முதல் நாள் இரவுல கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் கபூல் செய்யறான். அதே மாதிரி ஷஅபான் மாதம் பதினைந்தாம் நாளுடைய இரவு, அந்த பராத்துடைய இரவுலையும் அல்லாஹ் துவாவை கபூல் செய்கிறான், அல்லாஹ் துவாவை அங்கீகரிக்கிறான். அதே போல ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா, இரண்டு பெருநாளுடைய இரவு. இன்னைக்கு ரெண்டு பெருநாளுமே ஆஹ் பிரியாணியை தயாரிப்பதற்கான அந்த தயாரிப்புகளிலேயே கழித்து கழித்து விடுகிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதில் நிறைய அமல்கள் செய்து துஆக்கள் கேட்டு அல்லாஹுடைய அந்த கபூலியத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஐந்து இரவுகள் அதில் துஆ மறுக்கப்படுவதில்லை என்று. ஆக அன்பிற்குரியவர்களே, ஆயிஷா நாயகி சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஅபான் பதினைந்தாம் நாள் இரவு தொழுதாங்க. நீண்ட நேரம் தலைய தரையில வச்சு சுஜூதிலேயே இருந்தாங்க. நான் நினைச்சேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த மரணித்து விட்டார்களோ அப்படின்னு நான் எண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு நீண்ட நேரம் சஜிதாலேயே இருந்தாங்க. நான் அப்ப போய் அவங்க பெருவிரலை அசைச்சு பார்த்தேன், அது அசைஞ்சிச்சு. அப்பத்தான் எனக்கு மகிழ்ச்சியாச்சு, அப்பத்தான் எனக்கு சந்தோஷம் ஏற்பட்டது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிதாக்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிதாக்க மின் சக்திக, இறைவா உனது திருப்பொருத்தத்தை கொண்டு உன் கோபத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு துஆ ஓதுனாங்க. வ முஆஃபாத்திக மின் உகூபத்திக, இறைவா உனது மன்னிப்பை கொண்டு உன் தண்டனையை விட்டும் பாதுகாப்பு தேடுறேன். வ அஊது பிக மின்க லா அஹ்ஸி ஸனா அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸி, உனது உன்னுடைய அந்த கண்டிப்பினை விட்டும் உன் கருணையை கொண்டு பாதுகாவல் தேடுறேன். உன்னுடைய புகழ் இருக்கிறதே அது கீர்த்தி மிக்கது. உன்னுடைய உன்னை நான் புகழ்ந்ததை போல உன்னை நீ எப்படி புகழ்வையோ அது போல நான் புகழ்வதற்கு இயலாதவனாய் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு துவா செஞ்சாங்க. நான் நைட்டு இரவுல கேட்ட இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட காலையில சொன்னேன். யா ஆயிஷா தஅல்லிம்துஹுன்ன, அதை நீ கற்றுக்கொண்டாயா? இப்ப நான் சொன்னேன், ஃபகுல்து யா ரசூலல்லாஹ் நஅம், நான் ஆம் அவசியம் நான் கற்றுக்கொண்டேன் என்று சொன்னேன். ஆ, நல்லது. இந்த துவாவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்து கொடுத்தாங்க. சஜிதால இருக்கையில திரும்ப திரும்ப ஓதுமாறு எனக்கு உத்தரவிட்டாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார். ஆக ஷஅபானுடைய அந்த இரவுல பதினைந்தாம் இரவுல ஓத வேண்டிய ஒரு துவாவாக இந்த துவா இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நான்கு இரவுகள் அது நன்மையின் வாசலை திறந்து வைத்திருக்கிறான் அல்லாஹ். நான்கு இரவு இருக்கு, அந்த இரவுல நன்மையின் வாசலை அல்லாஹ் திறந்து வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார். அது ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா, இரண்டு பெருநாளுடைய இரவு, ஷஅபான் பதினைந்தாம் நாளுடைய இரவு, அரஃபா நாளுடைய இரவு என்பதாக தப்சீரை துர்ருல் மன்சூர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஷஅபான் பதினைந்தாம் நாள் அன்றைய தினத்துல நம்முடைய மூதாதையர்களுக்காக துஆ செய்யணும், அவர்களுடைய மகுஃபிரத்திற்காக அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஒரு நாள் காணா, ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஒரு இரவுல காணா, நான் உங்களை தேடனேன். அப்ப தேடிக்கிட்டு இருக்கையில ஜன்னத்துல் பகீல பொது மையவாடியில நின்னு அந்த கபராளிகளுக்காக தலையை உயர்த்தி துஆ செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஆயிஷா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன்னா ஆயிஷா நாயகி நபியை தேடி வந்துட்டாங்க. ஆயிஷா, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் உனக்கு அநீதி செஞ்சிருவாங்க நான் நினைச்சீங்க, அப்படி நினைச்சா இங்க என்னைய தேடி வந்தீங்க அப்படின்ற உடனே நான் சொன்னேன், இல்ல எனக்கு இல்ல, ஆஹ் நாங்க என்கிட்ட இல்லாம நீங்க வேறொரு மனைவிட்ட போயிட்டீங்களோ என்று நான் எண்ணினேன் அப்படின்னு சொன்னேன். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆஹ் இந்த இரவுல பனு கல்புடைய அந்த குலத்தாரின் ஆடுகளின் ரோமங்களை விட அதிகமான மக்களுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பு வழங்குறான். அதனால என்ன செய்யுங்க நீங்க, ஆஹ் நம்முடைய மூதாதையர்களுக்காக துஆ செஞ்சிருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நாமும் ஆஹ் இறந்து போன அந்த மூதாதையர்களுக்கு துஆ செய்வது சிறப்பாக ஒரு ஏற்றமான அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஅபான் பதினைந்தாம் நாள்ல நோன்பு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய அமல்கள் எடுத்து எழுதப்படுகிறது, அடுத்த ஆண்டுக்கான திட்டம் தீட்டப்படுகிறது. என்னை பற்றி பேசப்படும் போது என்னுடைய அடுத்த ஆண்டுக்கான வாழ்வாதாரத்தை பற்றி முடிவு செய்கின்ற போது நான் நோன்பு வைத்திருக்கும் நிலையில் இருப்பதை விரும்புகிறேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த அடிப்படையில இரவில் வணங்குவதும் அன்றைய பகலிலே நோன்பு வைப்பதும் சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் பொதுவாகவே பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து இந்த மூன்று நோன்பும் வைப்பது சுன்னத்தா இருக்கு. அந்த அடிப்படையில வருகின்ற புதன், வியாழன், வெள்ளி மூன்று நாளும் நோன்பு வைப்பது ஐயாமுல் பீருடைய அந்த அடிப்படையில் அது சுன்னத்தான நோன்பு. அதிலும் குறிப்பா வியாழக்கிழமை நோன்பு ஒரு சுன்னத்து, அதை தொடர்ந்து ஷஅபானாக இருக்கிறதுனால ஒரு நன்மை. இப்படி நிறைய நன்மைகளை இந்த ஷஅபானுடைய நோன்பு நமக்கு இந்த வருடம் இந்த மாதம் அள்ளித்தரக்கூடியதாக இருக்கிறது. அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஷஅபான் மாதத்துல இதில் இந்த இரவுல நடக்கிற விஷயத்தை பத்தி சொல்லையில சொல்லுவாங்க, வாழ்நாள் நிர்ணயிக்கப்படுது. ஒரு மனுஷன் திருமணம் முடிச்சு குழந்தையை பெற்றெடுக்க இருப்பான், அவன் பெயரு மரணித்தவர்களுடைய பட்டியலில் இடம்பெற்றிருக்கும். இப்படிப்பட்ட அடுத்த ஆண்டுக்கான அந்த முடிவுகள், யார் எப்ப இறப்பாங்க, யாருக்கு குழந்தை பிறக்கும், யாருடைய தலைவிதி என்ன என்பதை பற்றிய அந்த முடிவுகள் எல்லாம் இந்த இரவில் செய்யப்படுகிறதுன்னு சொன்னாங்க கண்மணி நாயகம் ஹபீப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ லா யத்லிஉ ஃபீ லைலத்தின் நிஸ்ஃபு மின் ஷஅபான். ஷஅபானினுடைய இந்த பதினைந்தாம் நாள் இரவு இருக்கிறதே, ஃபயக்ஃபிரு லி ஜமீஇ ஹல்கிஹி, எல்லா படைப்பினங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிடுறான். இல்லாலி முஷ்ரிகின் அவ் முஷாஹி, ரெண்டே ரெண்டு பேருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறது இல்ல. ஒண்ணு இணை வைப்பவர் முஷ்ரிக், ரெண்டாவது ஒண்ணு இணை வைப்பவர், ரெண்டாவது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மன்னிக்காத அந்த மனிதன் பகைமை கொண்டிருப்பவன், முஸ்லிம்கள்ட்ட பகைமை கொண்டிருக்கிறவன். அப்ப இந்த இரண்டு பேருடைய பாவங்களையும் மன்னிக்கிறது இல்லை. அல்லாஹ் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து மனிதர்களிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஆக பகைமை இருக்கிறதே துஆ கபூலியத்தை தடுத்து விடுகிறது. இப்ப யார்ட்டையும் நாம பேசாம இருக்கிறோம்னு சொன்னா அவர்களிடத்திலே சலாம் சொல்லி பேசிவிட வேண்டும். இந்த ஷஅபான் நமக்கு கபூலியத்தானதாக அமைய வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அதே மாதிரி இந்த இரவை பற்றி நாம் சொல்லையில ரிசுக்கை பற்றி சொன்னோம். ரிசுக்குங்கிறது நமக்கான எல்லா தேவையையும் பொதிந்து கிடக்கிறது. நம்மளுடைய ரிசுக்கு நமக்கு கிடைக்கணும்னு சொன்னா நாம நம்ம வாழ்க்கையில சில அமல்கள் செய்யணும், சில விஷயங்களை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். ரிசுக்குல நீண்ட ஆயுள், அதுவும் ரிசுக்கு தான். இப்ப நீண்ட ஆயுள் கிடைக்கணும்னு சொன்னா நாம என்ன செய்யறது அப்படிங்கிறதை சம்பந்தமான ஒரு சில தகவல்கள். அன்பிற்குரிய தாய்மார்களே, எல்லா நபிமார்களுமே நீண்ட ஆயுளை விரும்பி இருக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட மலக்குல் மௌத்து வந்து உங்க ரூஹை கைப்பற்ற போறேன்னு சொன்ன உடனே அல்லாஹ் பூ எடுத்துட்டு வர சொல்லியிருக்கான்னு சொன்ன உடனே கேட்பாங்க, ஒரு நண்பன் இன்னொரு நண்பனோட உயிரை பறிப்பானா அப்படின்னு. இப்ப அல்லாஹ் கேட்டு விடுவான், ஒரு நண்பன் இன்னொரு நண் தன்னுடைய நேசனை சந்திப்பதை விரும்ப மாட்டானா அப்படின்னு. இப்படியாக ரூஹ் எடுக்க வந்த உடனே நமக்கு மௌத்து வந்துருச்சுன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்படி கேட்ட வரலாறு வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீண்ட நாள் வாழணும், எல்லோருக்கும் விருப்பம்தான், சீக்கிரம் மௌத்து வந்துடக்கூடாது. திடீர் திடீர் மரணங்களை பார்த்த உடனே மனசு பக்கு பக்கு திக்கு திக்குங்குது, என்னடா இப்படி மௌத்து வந்துகிட்டே இருக்குதே, நமக்கும் மௌத்து வந்துருமோ அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை. ஆக நீண்ட நாள் வாழணும். அந்த நீண்ட நாள் வாழ்றதுல நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். இப்ப நீண்ட நாள் என்பது விரும்பத்தகுந்த விஷயம்தான். சீக்கிரம் எனக்கு மரணம் வரணும்னு யாருமே ஆசைப்படக்கூடாது. ஆக ஆசைப்படக்கூடாதுன்னு தான் இஸ்லாம் சொல்லுது. நீண்ட ஆயுள் வேண்டும். நீண்ட ஆயுளை கேட்கையில நாம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். வமன் நுஅம்மிருஹு நுனக்கிசுஹு ஃபில் ஹல்க் அஃபலா யஅகிலூன். படைப்பை அப்படியே அல்லாஹ் தலைகீழா மாற்றிடுறான். குழந்தை பருவத்துல தன்னுடைய வேலைகளை எப்படி செய்ய முடியாதோ முதுமை பருவத்துல அல்லாஹ் அப்படியே மாத்திடுறான். அப்படிப்பட்ட தள்ளாமை, இயலாமையில இருந்து நாம பாதுகாப்பு தேடணும். நீண்ட ஆயுள், நீண்ட நாட்கள் வாழணும், எண்பது வயசு நூறு வயசு, ஆனா தன் வேலைகளை தான் செய்யணும், நின்று தொழுகணும், நல்லமல்கள் செய்யணும். இப்படிப்பட்ட அந்த ஆயுளை நாம கேட்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சூரா யாசீன்ல சொல்லி காட்டுறான், வமன் நுஅம்மிருஹு நுனக்கிசுஹு ஃபில் ஹல்க் அஃபலா யஅகிலூன். படைப்பை அப்படியே உங்களுடைய வாழ்நாள்ல மாத்திடுறமே, அறிவாளிகள் இதை பார்க்க வேண்டாமா, சிந்திக்க வேண்டாமா அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். அன்பிற்குரிய தாய்மார்களே, அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுபுன் வ அஊது பிக மின் அர்தலி இலா அர்தலில் உமூர். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அரத்து இலா அர்தலில் உமூர். அறுதலில் உமுர், தள்ளாமையிலிருந்து, இயலாமையிலிருந்து, முதுமையினுடைய அந்த பலகீனத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்க சொன்னாங்க. அல்லாஹ் நமக்கும் அப்படி ஒரு பாக்கியத்தை தருவானாக. நீண்ட ஆயுள், நிறைந்த அமல், முதுமையின் தள்ளாமையிலிருந்து நம்மையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்ப நீண்ட ஆயுள் வாழும் போது அதில் ஈமான் பாதுகாக்கப்படணும். ஈமான் இல்லாமல் வாழ்ந்து விடக்கூடாது. இஸ்லாத்தை நாம பாதுகாத்துக்கணும், நம்முடைய கொள்கையை பாதுகாத்துக்கணும். ஷரியாவுல பல பல மாற்றங்கள் ஏற்பட்டு விடுகிறது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காணாம போனப்ப அழுதாங்க. ஒரு மகனுக்காக இவ்வளவு கால நபி அழுகலாமா அப்படின்னு கேட்க அவங்க சொன்னாங்க, சிறியவரான யூசுப் பறிபோனதுக்காக நான் அழுகல, எந்த அளவுக்குன்னா கண் பறி போயிருச்சு, அழுது அழுது அந்த அளவுக்கு அழுதாங்க. இப்ப அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, சகோதரர்கள் மீண்டும் அவருடைய சட்டையை கொண்டு வந்த உடனே கேட்டாங்க, அவரை எந்த நிலையில கண்டீங்க? அவரை ஈமானுள்ள நிலையில் தான் கண்டோம். சிறுவர் எங்கேயாவது போயிடுவாரு. இப்ப ஈமான் இல்லாமல் போயிடலாம். இன்னைக்கு எத்தனையோ பேர் பெற்றோர் இல்லாததின் காரணமாக வழிதவரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. எனவே நீண்ட நாள் வாழணும், அதுல ஈமானோடு இருக்கணும். இன்னைக்கு தொழுகை இல்லை, இன்னைக்கு நல்ல அமல்கள் இல்லை. எனவே இந்த ஆயுள் இருக்கிறதே அதனால் எந்த பயனும் இல்லை என்பதை விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நீண்ட ஆயுள்ல ஆஹ் நிறைந்த அமல்கள் செய்யணும். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க. நிறைந்த அமல்னா ஹஜ்ஜுக்கு வந்த உடனே அன்றைய காலத்துல ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா அப்படின்னு உலகத்தை கேட்பவர்களா இருந்தாங்க. வ மின்ஹும் மன் யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா வ மா லஹு ஃபில் ஆখিরাতি மின் ஹலாக். உலகத்தை கேட்கறாங்க, உலகத்திலேயே எங்களுக்கு எல்லாம் வேணும்னு கேட்கறாங்க. ஆஹ் ஆனா அவங்களுக்கு மறுமையில எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அதனால சொல்லுவான் அல்லாஹ், வ மின்ஹும் மன் யகூலு, நீங்க எல்லாம் கேளுங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா, இந்த உலகத்திலையும் அழகு வேணும், மறுமையிலும் நல்லது வேணும் அப்படின்னு கேளுங்கன்னு அல்லாஹ் சொல்லி கொடுத்த அந்த துஆ குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நீண்ட நாள் வாழணும்னு ஆசை, அதை கேட்கிறோம். அதுல நாம பாவங்கள் செய்து விடக்கூடாது, தவறுகள் செய்து விடக்கூடாது. பாவங்களை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும், நன்மைகள் செய்யணும். இந்த உலகம் இருக்கிறதே உண்மையிலேயே எல்லா வகையிலையும் ஷரீஅத்தை தூக்கி ஓரமா வைக்கக்கூடியதா இருக்குது. மதரசாவுக்கு வர்றோம், குர்ஆன் ஓதுறோம், பிள்ளைங்க ஸ்கார்ப் அணியறாங்க. ஸ்கூலுக்கு போனா மதரசாவினுடைய இந்த ஈமான் காணாமல் போய்விடுகிறது. ஸ்கூலினுடைய சூழ்நிலையில இஸ்லாம் காணாமல் போய்விடுகிறது. ஸ்கூல்ல சொல்றாங்க என்ன செய்யறது, பிள்ளைங்க பொட்டு வச்சு ஆண்டு விழாக்கள்ல டான்ஸ் ஆடுறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஸ்கூல்ல மதரசாவை விட்டுட்டு போனதற்கு பின்பு தலை தெரியற மாதிரி வீடுகள்ல இருக்கிறாங்க. அந்த சின்ன வயசுல இருந்தே ஆடை கல்ச்சரை பாதுகாக்கணும். நிறைய இருக்கு, இப்படி சொல்லிக்கிட்டே போகணும்னா ஏன் பரிபூரணமான முறையில நம்மளுடைய இஸ்லாம் நமக்கு வேண்டும். எனவே நீண்ட நாள் வாழணும். அந்த இதுல நாம எந்த தவறும் செய்துவிடக் கூடாது என்பதை இந்த நேரத்திலே நினைவில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய ஆயுளை அபிவிருத்தி செய்து பலா முசீபத்துக்களை நீக்கி நிறைவான வாழ்வை நமக்கு பரிசளிப்பானாக. வாழும் காலமெல்லாம் எல்லா சூழ்நிலைகளிலும் இரு வேடமில்லாமல் ஒரு வேடத்தோடு ஈமான் இஸ்லாம் என்ற பாதுகாப்போடு வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.